முதல்ல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா நம்ம வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியது இருக்கு. சிக்கந்தர் அவர் வந்து எப்படி வந்தார்னா, இங்கே வந்து மதுரையை சேர்ந்த பாண்டிய மன்னன் வந்து போரில் வென்று அப்புறமா வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து ஆக்கிரமிக்கிறார். அங்கேருந்து அங்கே பக்கத்தில் இருக்க டவுன் எல்லாத்தையும் இது பண்ணுறதா இருக்கட்டும், கோவிலை வந்து நிறைய பிரச்சனை பண்ணி அந்த கோவிலை அடித்து உடைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வரலாறுல இருக்கு. அதுக்கப்புறமா சிக்கந்தர்
எந்த கோயிலை உடைச்சாருன்னு ஆதாரம் இருக்கு?
எந்த கோவில் இடிச்சார்? உடைச்சார்?
திருப்பரங்குன்றம் கோவிலை வரச்சா நான் பேசுறேன்னா 40 நிமிஷம் அமைதியாக இருக்கணும்.
இல்ல ஆதாரம்னு இருக்குன்னு சொன்னதுனால நான் இடையீடு செய்றேன்.
இருக்கு, நீங்க போய் பாருங்க, போய் பாருங்க, இருக்கு.
அந்த ஆதாரத்தை சொல்லுங்க, எதுல இருக்கு,
40 நிமிஷம் இருக்கு, நீங்க எல்லாத்துலயும் போய் பாருங்க, இருக்கு. நீங்க போன் வச்சிருக்கீங்க, விக்கிபீடியா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
எங்க இருக்கு?
நான் 40 நிமிஷம்
Wikipedia-ல இருக்கா? காட்டுங்க,
எங்க
நான் உங்களுக்கு எனக்கு 40 நிமிஷம் நீங்க அமைதியா இருங்க.
Wikipedia-ல காட்டுங்க. இல்ல இல்ல காட்டிட்டு நீங்க பேசுங்க. நம்ம 40 நிமிஷம் இல்ல சார்ட்டு நான் பேசுறேன், 50 60 நிமிஷம் நடத்துவாரு.
நான் இப்ப காட்டுறேன் இருங்க, நான் காட்டுறேன் இருங்க, எனக்கு 2 மினிட்ஸ், எனக்கு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் முடிச்சுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அந்த 5 நிமிஷத்துல அந்த ஆதாரத்தை நீங்க காட்டணும்.
காட்டாம இல்ல, இது என்ன எனக்கு புரியல. இவ்வளவு நேரம் எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. பேரறிஞர் அண்ணாவளி வந்திருந்தானே, மாற்றல் தோட்டம் மல்லிகைக்கும் மனமுடுன்னு சொன்னார். அதை படி நடங்க சரிங்களா?
நீங்க அத்வானி வழி வந்தவர் தானே, அதனால உங்கள்ட்ட ஆதாரம் இருக்காது.
அதை நான் கேட்கறேன், பேச விடுங்க முதல்ல, சரிங்களா?
ஒரு அவதூறை பரப்பக்கூடாத. கோவிலை வந்து இடிச்சாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரம் இருக்கு?
பேச விடுங்க முதல்ல, பேச விடுங்க
கோவில் இடித்ததுக்கு ஆதாரத்தை
இல்ல
சார்.
காட்டா சொல்லக்கூடாதுல்ல?
இல்ல பேச விட முடியாது. ஆதாரம் இல்லாம நீங்க இடிச்சாருன்னு சொல்லுவீங்க, உங்களை
இப்படி
இல்ல, இதை வந்து
பேச
சொல்லக்கூடாதுல்ல?
நீங்க போய்
விடணுமா?
இது தப்பான ஒரு இது இல்ல.
பார்த்துக்கோங்க, வரலாறுல இதுல இருக்கு,
மக்களுக்கு
எந்த
இதுதான்
மத்தியில நல்லெண்ணங்களை
வரலாறுல இருக்கு?
வரலாறு.
கெடுக்கக்கூடிய வேலை இல்ல இது.
அங்க வந்து அவர் இறந்ததுனால
எந்த வரலாறு?
எந்த கோவிலை இடிச்சாரு அவரு?
ப்ரூஃப் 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 எதுல இருக்கு?
திருப்பரங்குன்றத்துல அவர் பிரச்சனை பண்ணாருன்னு இருக்கு, இந்து மக்களை மாத்தினாரு இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு சார்.
எதுல இருக்கு? யார் பார்த்தா? நீங்க பாத்தீங்களா?
எல்லாருமே பார்த்துட்டாங்க சார், நீங்க சும்மா இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
யார் பார்த்தா? ஓ, சிக்கந்தர் வந்து திருப்பரங்குன்றத்தை இடிச்சதை 700 வருஷத்துக்கு முன்னாடி ஓம் பிரகாஷ் பார்த்திருக்கிறாரு.
700 வருஷம்.
விக்கிபீடியால ஹிஸ்டரியில அது இருக்கு, சரிங்களா?
அடேங்க அப்பா, நீங்க வாழும் சித்தர்னு எனக்கு
அது இருக்கு, சரிங்களா?
சார் சாரி,
தெரியாம போச்சு.
இது வரலாறு.
இல்லை இல்லை, விக்கிபீடியா வரலாறு இல்லை, வேற ஏதாவது வரலாறு இருந்தால் உங்கள்கிட்ட இருக்கிறத
அது அர்த்தம் சார் பல
ஆதாரம் கொடுங்க.
சப்மிட் பண்ணுங்க சார்.
புக்கிலும் இருக்கு. நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க புரியல
என்ன ஒரு புக்
இல்லை இல்லை இல்லை,
சார்.
சொல்லுங்க.
ஒரு செகண்ட், இல்லை இல்லை, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
அவர் அப்ப எப்படி வந்தார் அந்த இடத்துக்கு? எப்படி வந்தார் அந்த இடத்துக்கு?
ஏங்க
அதை சொல்லுங்க.
இல்லை சார், இல்லை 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 இல்லைங்க, இல்லை, ஒரு செகண்ட் சார்.
போர் பண்ணாம வந்தாரா, இல்ல பிரச்சனை பண்ணாம வந்தாரா? எப்படி வந்தார் சொல்லுங்க. ம்
இப்போ வந்து ஒரு கோயிலை ஆக்கிரமிச்சாங்க அல்லது கோயிலை சூறையாடினாங்க அப்படின்னு கடந்த காலத்தில் ஏதேனும் நடந்திருந்தா அது வந்து ஹிஸ்டாரியன் சொல்லணும்.
ம் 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 இல்ல, தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் கோவில் சூறையாடி படவே இல்லைங்களா?
இல்லை ஓம் பிரகாஷ்,
ஏங்க இந்த இடத்த
இல்ல அண்ணா சொல்வாரா இப்ப அதுக்கு?
நான் சொல்ல வர்றதை
சொல்லுங்க, எல்லா வரலாறையும் சொல்லிட்டா.
சரிங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். சும்மா இங்க வந்து இன்டர்பிரேட்
நான்
எனக்கு தெரிந்து ஸ்ரீரங்கத்துல ஒரு கோயிலை சூறையாடினாங்க.
பண்றது எல்லாம் சரிங்களா? இது நான் முடிச்சிடறேங்கண்ணா, முடிச்சிடறேண்ணா. அது மாதிரி நீங்க நோட் பண்ணி பேசிக்கோங்கண்ணா.
அங்க வந்து வடகலை தென்கலைக்கு இடையில பஞ்சாயத்து நடந்த போது வடகலைக்காரங்க பூரா போய் தென்கலை சிற்பங்களை பூரா உடைச்சாங்க.
முடிச்சிடறேன், நீங்க பேசிக்கோங்க. இல்ல இப்ப இவர் பேசுவாரா, இவர் நெறியாளரா நீங்க நெறியாளரா, எனக்கு ஒண்ணு புரியல.
அதை தவிர வேற எந்த கோயில் உடைப்பை நான்
இல்லை நான்
எல்லாருக்குமே இன்டர்வியூ பண்றது மட்டும் தான் உங்க வேலையா?
பார்க்கல.
இல்லை ஓம் பிரகாஷ், நான் ஓம் பிரகாஷ் நான் சொல்ல வந்தது வந்து
ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசுங்க ஓம் பிரகாஷ்.
ம் சார்.
விக்கிபீடியா வந்து எல்லாமே ஒரு விக்கிபீடியா என்னன்னு தெரியும்ல, அதில் எல்லாமே இருக்கும்.
ம்
எல்லாம்னா நீங்கள் போய் ஒரு வரலாறுன்னு எழுதி போட்டால் அதுவும் இருக்கும். இந்திரகுமார் வந்து இல்லை இல்லை இன்னொரு நான் எழுதுறேன்னு சொல்லி அவரெல்லாம் அடிச்சிட்டாங்கன்னு அவர் எழுதினார்னா அதுவும் இருக்கும்.
அங்க மேல இருக்க சிவன் கோவில் பிரச்சனையில தான் அந்த இடத்துல திருப்பி பாண்டிய மன்னன் 12 மாசம் கழிச்சு
விக்கிபீடியா வந்து வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாமோ, ஒரு செகண்ட் சார், வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாமோ அல்லது விக்கிபீடியாவில் இருக்கிறதெல்லாமோ வரலாறு இல்லை. ஹிஸ்டாரியன்ஸ் ஏதாவது எழுதியிருக்கிறாங்க, மதுரை வரலாறு எழுதுனா கொடுங்க,
பல புத்தகங்கள் இருக்கு, சரிங்களா?
ஏதாவது ஒரு புக்கு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல வந்து
அதை படிங்க, கொடுங்க, நோ ப்ராப்ளம். அடுத்த பாயிண்ட் போங்க.